என்னிடம் விசுவாசமிக்க ஒரு பன்றி இருந்தது. அதை பல நூற்றாண்டுகளாக நான் பழக்கினேன். தேவையை பொறுத்து அதன் தசைகளை அவ்வப்போது அறுத்துக் கொள்வேன். சாந்தமாக இப்படி சொல்லும், நான் உங்கள் வீட்டு கோதுமை தவிட்டாலும் நீராலும் ஆனவன். எதிர்பாராத விருந்தினர்களால் ஒரு நாள் வீடு நிறைந்துவிட நான் புழைக்கடம் பக்கம் போய் மௌனமாக நின்றேன். நண்பர்களே, இந்த காட்சியை யோசித்து பாருங்கள். ஒரு பன்றிக்குட்டியை ஒருவன் வளர்க்கிறான். வீட்டுக்கு எவ்வளவு விருந்தினர்கள் வருவார்களோ அதற்கு ஏற்றார் மாதிரி அந்த பன்றியின் தசைகளை இவன் அறுத்துக் கொள்ளலாம். அந்த பன்றிக்குட்டி ரொம்ப சாதுவாக தலை குனிந்து, நான் உங்கள் வீட்டு தவிடாலும் கோதுமையாலும் வளர்க்கப்பட்டவன், நான் உங்களுக்குரியவன், எவ்வளவு வேண்டுமானாலும் அறுத்துக் கொள்ளுங்கள் என்று சம்மதிக்கிறது. ஆனால் ஒரு நாள் வீட்டுக்கு எதிர்பாராமல் நிறைய விருந்தினர்கள் வந்து விடுகிறார்கள். இப்ப பன்றியிடம் போய் இவன் நிற்கிறான். பன்றி இவனை ஏறெடுத்து பார்க்கிறது. என்னன்னா, எவ்வளவு சதையை அறுத்து கொடுத்தாலும் இன்னைக்கு பத்த போவதில்லை. பன்றியை முழுக்க இன்றைக்கு அவன் சமைத்து கொடுத்தால்தான் அந்த விருந்தினர்களை திருப்தி. இதான் காட்சி படிவம். வெயில் அந்த கவிதையை இப்படி தொடங்குகிற, எதிர்பாராத விருந்தினர்களால் ஒரு நாள் வீடு நிறைந்துவிட நான் புழைக்கடற் பக்கம் போய் மௌனமாக நின்றேன். அது புரிந்து கொண்டு சிரித்தபடி வந்து வெட்டு மேசையில் படுத்துக் கொண்டது. தாங்கவே முடியல அந்த வரியை படிக்கிற போது அது என்னை புரிந்து கொண்டு அதுவே தானாக வந்து வெட்டு மேசையில் படுத்துக் கொண்டது. நான் அதன் காதில் சொன்னேன், ஞாயிறு அந்தியில் உன் ரத்தத்தால் செவ்வானம் செய்வேன், உன் மாமிசம் மகிழம்பூவில் வாசமாயிருக்கும். இப்போது அதன் கழுத்து வெட்டுவதற்கு சிரமமாக இல்லை. ரெண்டு கவிதை வரிகளை இவன் அந்த பன்றிகிட்ட சொல்றான். சொன்ன உடனே அது ரொம்ப சாதுவா படுத்துச்சு. கழுத்தை வெட்டுறதுக்கு அது திமிர கூட இல்லை, ரொம்ப ஈஸியா வெட்டி முடித்து விட்டான். மறுநாள் நான் உறங்குகையில் அதன் குட்டி என் சுண்டு விரலை தின்றுவிட்டது. மறுநாள் நான் உறங்குகையில் அதன் குட்டி என் சுண்டு விரலை தின்றுவிட்டது. கேரட் என நினைத்தேன் என்றபடி தலைகுனிந்து அது என் முன்னால் நின்றது. என்னுடைய விரலை வந்து நான் கேரட் என்று இந்த கவிதையினுடைய உச்சமாக வெயில் கடைசி வரியை எழுதுகிறான். நான் அதன் விழிகளில் எதிர்ப்பின் சிறு ஒளி வளையத்தை முதன்முறையாக கண்டேன் என்று அந்த கவிதையை முடிக்கிறான்.
அந்த பன்றிக்குட்டியின் கண்களில் தெரித்த பார்வையில் அந்த பன்றிக்குட்டியின் எதிர்ப்பை முதல் முறையாக அவங்க அம்மா மாதிரி இது படுத்துக்க தயாராகவே இல்லை. நான் கேரட்டுன்னு நினைச்சு உன்னுடைய சுண்டு விரலை கடிச்சிட்டேன் என்று அது சொல்வது அதனுடைய உக்கிரத்தின் ஆரம்பம். நண்பர்களே, ஒரு வாசிப்பு என்பது, ஒரு கவிதை என்பது, ஒரு கதை என்பது மனிதர்களுக்கு பல்வேறு படிமங்களை, பல்வேறு வாழ்க்கையினுடைய நினைவலைகளை மீட்டு தரக்கூடிய அதுதான் ஒரு சிறந்த இலக்கியம் என்று நான் எப்பொழுதுமே கருதுவேன். ஒரு லைஃப்ல இப்ப நான் இந்த கவிதையை படிக்கிற போது இது நிச்சயமாக பன்றியை பற்றிய கவிதையே இல்லை. இது பன்றி என்பது ஒரு குறியீடாக சொல்லுகிறார். நீங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுடைய வெட்டு மேசையில் வந்து ஒரு பன்றி படுத்துக் கொள்ளும் என்று எதிர்பார்க்கவே முடியாது. இன்னொரு சின்ன குட்டி உங்களுடைய சுண்டு விரலை கடிக்கிற ஒரு சின்ன பன்றிக்குட்டி எட்டி தாவி உங்கள் குரல் வளையை கவுவதற்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனுடைய எதிர்ப்பு அதனுடைய கண்களில் தெரிந்தது என்று ஒரு கவிஞன் எழுதுகிறார். ஆக ஒரு கவிஞன் காலத்தை மீறி, நூற்றாண்டுகளை மீறி நம்மை ஒரு இடத்தில் பிரவேசிக்க வைப்பதும், துடிக்க வைப்பதும், சித்திரவதை செய்வதும், மகிழ வைப்பதும், முத்தங்களை பெற்றுத் தருவதும், கலவிக்கு உட்படுத்துவதும், இதை எல்லாவற்றையும் ஒரு கவிதையின் வரிகள் செய்ய முடியும் என்று எப்பொழுதுமே கவிஞர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் இருக்கிற ஆர்ட் ஃபார்மில் ரொம்ப ரொம்ப நுட்பமான ஆர்ட் ஃபார்ம் என்று கவிதையை எப்பொழுதுமே சொல்வார்கள்.